Hi everyone. நடிகர் விஜயால் 31 உயிர்கள் பறிபோன சோகமான சம்பவம் இன்று கரூர் பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. ஒவ்வொரு வாரங்களும் சனிக்கிழமைகளிலே விஜயின் கூட்டங்கள் தமிழ்நாட்டிலே நடைபெறும் நிலையில் இன்று கூட்டத்திலே கலந்து கொண்ட பலர் நெரிசல் காரணமாக உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குடும்பம் குடும்பமாகவும் கலந்து கொண்ட நிலையில் குடும்பம் குடும்பமாகவும் உயிரிழந்துள்ளனர். பிள்ளைகள், பெற்றோர் என இந்த உயிரிழப்பு சம்பவங்களும் ஏற்பட்டுள்ளது. இதுவரைக்கும் 31 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 50க்கும் அதிகமானவர்கள் ஐசியூவிலே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது விஜயின் அரசியல் வாழ்க்கையிலே மிக பெரும் கரும் புள்ளியாகவே பதிவாகியுள்ளது. இது இந்தியா மாத்திரமன்றி உலகம் பூராகவும் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இந்தியாவின் தமிழ்நாட்டிலே அடுத்த வருடம் 2026 முதலமைச்சருக்கான வேட்பாளராக விஜய் போட்டியிடுவதற்காக அரசியல் செயற்பாடுகளில் தற்போதிருந்தே ஈடுபட்டு வருகின்றார். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மக்களை சந்திக்கும் தினமாக ஒதுக்கி மக்களை ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் சென்று சந்தித்து வருகின்றார். அவ்வாறான நிலையில் இன்று கரூர் பிரதேசத்திலே மிகப்பெரிய கூட்டம் ஒன்று நடாத்தப்பட்டிருந்தது. வீதியிலே இந்த கூட்டம் ஒரு குறுகிய பிரதேசத்திலே நடாத்தப்பட்ட நிலையில் அந்த குறுகிய பிரதேசத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டிருந்த நிலையில் சன நெரிசல் காரணமாக மக்கள் சிக்குண்டு மூச்சு திணறல்களும் ஏற்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். மக்கள் திரளிலே சிக்கிய 31 பேர் இதுவரைக்கும் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதே போன்று 50க்கும் அதிகமானவர்கள் ஐசியூவிலே அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எனவே குறுகிய ஒரு சிறிய பிரதேசத்திலே இவ்வாறான கூட்டம் ஒன்றை நடாத்தியதன் ஊடாகவே இந்த மிக பெரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. குழந்தைகள், பெற்றோர் என குடும்பம் குடும்பமாகவும் இந்த அனர்த்தத்திலே சிக்கி உயிரிழந்துள்ளனர். விஜயின் அரசியல் வாழ்க்கை ஆரம்பித்துள்ள ஆரம்ப புள்ளியிலே இந்த மிக பெரும் கருப்பு தினமாக இன்றைய தினம் பதிவாகியுள்ளது. மிக பெரும் சோகமாகவே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. இந்த உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. எனவே இவ்வாறான கூட்டங்களை நடாத்தும் பொழுது மிகச் சரியான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டு மிகச் சரியான பிரதேசங்களிலே அனைத்து மக்களும் ஒன்று கூடக்கூடிய இடங்களிலே இந்த கூட்டங்களை நடாத்த வேண்டும். இல்லாத பட்சத்தில் இவ்வாறான மிக பெரும் சோகங்களே ஏற்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.